வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி புது பஸ் ஸ்டாண்டு ஹவுசிங் போர்டுக்கு பின்னாடி கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அப்படியே பின்னாடி மங்கம்மாள் சாலை. இந்த மங்கம்மாள் சாலையிலேயே மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 800 மீட்டரில் ஒரு 10 சென்ட் கார்னர் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 26 அடி பாதை, நல்ல பெரிய பாதை, 70 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ் மொத்தத்திலே 10 சென்ட் கரெக்டாக பழைய பிளாட்டு அப்படியே பத்திரம் போட்டுக்கலாம். ரெண்டு பக்கமே ரோடு இருக்குது. நீங்கள் உள்ளே போகிற பாதை பார்த்தீங்கன்னா பின்னாடி 22 சென்ட் 22 சென்ட்டாக பிளாட்டு போட்டு சேல் பண்ணாங்க. அந்த இடம் வந்துடும். இது அதுக்கு முன்னாடியே ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். நல்ல சூப்பரான செம்மண் பூமி, ஒரு 5 மாமரங்களோடு இருக்குது. நீங்கள் தோட்டம் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். ஃபியூச்சரில் முதலீட்டுக்கு ஒரு நல்ல இடம் இது. டோட்டலாக 10 சென்ட் தான். ரேட்டும் ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. தென்காசி நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் ஒரு குறைஞ்ச ரேட்டில் ஒரு நல்ல மனை, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 70 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஃபியூச்சரில் நீங்கள் ரெண்டாக பிரித்து கூட அப்படியே சேல் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு சின்னதாக தொழில் தொடங்கினாலும் எடுத்து அப்படியே நீங்கள் இங்கேருந்து ஒரு சின்ன குடோனோ இல்லை ஏதோ ஒன்று தேவைக்கு நீங்கள் சூப்பராக பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி மங்கம்மாள் சாலை மெயின் ரோடு 4-4,000 ரூபா வரைக்கும் போயிருச்சு. கட் ரோடு உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபா வரை போயிட்டுருக்கு. இது கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ஒரு 600லேருந்து 800 மீட்டர் இருக்கும். மொத்தத்திலேயே ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே வந்துடும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கரெக்டாக பேக்கில் ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் உங்களுக்கு பிளாட்டுகள் சேல் பண்ணியிருக்காங்க. 20 சென்ட் 22 சென்டா. இது மொத்தத்திலே 10 சென்ட் 10 சென்டாக பிளாட்டு போட்டதில் முன்னாடியே போட்டாங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி போட்டது இப்போ ரீசேலுக்கு வந்திருக்கு. ஒரே பிளாட்டு தான் இருக்குது. மொத்தமாக தான் கிடைக்கும், ரெண்டாக பிரித்து தர மாட்டாங்க. 10 சென்ட் அப்படியே மொத்தமாக எடுத்து அப்படியே முன்னாடி மட்டும் ஒரு வேலி போடணும். ரெண்டு பக்கம் வேலி இருக்குது. ஆல்ரெடி சைடு ரோடு இருக்குது, ரெண்டு பக்கம் ரோடு இருக்குது. நல்ல பிளாட்டு. தென்காசி கலெக்டர் ஆஃபீஸு, புது பஸ் ஸ்டாண்டு, ஹவுசிங் போர்டு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் 2 கிலோமீட்டர் இல்லை 2.5 கிலோமீட்டருக்கு உள்ளே தான் வரும். ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லமணி யாதவ் காலேஜ், யூஎஸ்பி காலேஜ் வருது. அது போக இது பக்கத்தில் கோர்ட்டு, கவர்மெண்ட் குவார்டர்ஸ் எல்லாமே வருது. நல்ல ஃபியூச்சரில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடம், நாளைக்கு கிடைக்காது. நல்ல பட்ஜெட்டில் சூப்பரான இடம் வந்திருக்கு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 1.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசபிள் தான். ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.